அன்பு நண்பர்களே, நாளைய தினம் வைகாசி மாதம் திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது முக்கியம் கிடையாது. நாளைக்கு திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் என்பது சந்திரனுக்குரிய நட்சத்திரம். அது திங்கட்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட நாளிலே நம்ம சிரவண விரதம் அப்படின்னுட்டு ஒரு விரதத்தை இருக்கலாம். திங்கட்கிழமை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அந்த நாளிலே சிரவண விரதத்தை இருக்க வேண்டும். சோம சிரவணம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த சோம சிரவணம் அதில் விரதம் இருப்பவர்களுக்கு சாஸ்வதமான பலன்கள் கிடைக்கும். அதாவது நிரந்தரமான பலன்கள் கிடைக்கும். இது ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த திருவோண நட்சத்திர விரதம் எப்படி இருக்க வேண்டும்? சிரவண விரதம்ங்கிறது பெரும்பாலான பெருமாள் கோயிலில் திருமஞ்சன வைபவம் நடக்கும். சில இடத்துல புறப்பாடு இருக்கும், பிரகார புறப்பாடு இருக்கும். ரொம்ப அற்புதமான நாள். அந்த நாளிலே முதல் நாளே நம்ம என்ன பண்ணணும்னா, மாலை அந்த பால் பழம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் விரதம் இருக்கணும். சுவாமியை பார்த்துட்டு தான் நம்ம அந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த நாளிலே விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது என்பது நல்ல பலனை கொடுக்கும். சிரவண நாளிலே நம்ம என்ன பண்ணணும், அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலையை சாற்றி அங்கே இருக்கக்கூடிய பிராட்டியையும் பெருமாளையும் வணங்கி பிரகாரத்தை வலம் வந்து நம்முடைய வீட்டுக்கு வந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையிலே சாலக்கிராம பூஜை இருந்தால் சாலக்கிராம பூஜை செய்யலாம். இல்லை பெருமாள் பிராட்டி படம் இருக்கும், அந்த படத்துக்கு துளசி மாலையை சாற்றி விளக்கேற்றி வழிபட வேண்டும். பூஜையில் துளசி தீர்த்தத்தை வைத்து அந்த தீர்த்தத்தை பருகி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மாலையிலே நெய் விளக்கு ஏற்றி பெருமாள் மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும். இப்படி செய்வது என்பது மிகச் சிறந்த ஒரு பலனை தரும். சரி, இன்னைக்கு நம்ம என்ன ஒரு பாசுரத்தை சொல்வது அப்படின்னுட்டு இருக்குது இல்லையா? திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே என்பதால் திருவோணம் என்பது பெருமாளுடைய நட்சத்திரம். அந்த பெருமாளுடைய நட்சத்திரம் இங்கே திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். என்ன ஒன்று, திருவிண்ணகர் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பன், அந்த பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். அந்த பெருமாளை நாளை நினைத்து கொள்ள வேண்டும். ஒப்பிலியப்பன், ஒப்பிலாவப்பன், ஒப்பிலியப்பன். இந்த ஒப்பிலியப்பன் என்கிற அந்த திருவிண்ணகரங்கிறது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது, நாச்சியார் கோயில் பாதையில் இருக்குது. அங்கே ஒப்பிலியப்பனுக்கு ஸ்ரீனிவாசன் என்று பேர். திருவாழ்மார்பன் ஸ்ரீனிவாசன். மாம் ஏகம் சரணம் பிரஜ, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் அப்படி பெருமாள் சொல்கிற மாதிரி அந்த கரத்திலே பார்த்தீங்கன்னா வைரத்தினாலே எழுதியிருக்கும். அந்த பூமி தேவி நாச்சியார் அங்கேயே இருக்கிறதால தனி கோயில் கிடையாது. அங்கே இருக்கிற புஷ்கரணிக்கு அகோராத்திர புஷ்கரணி அப்படின்னுட்டு பெயர். அந்த விமானத்துக்கு சுத்தானந்த விமானம், விஷ்ணு விமானம் அப்படின்னுட்டு பேர். மார்க்கண்டேயருக்கு காட்சி தந்த ஒரு தலம்.
காவிரி தாயார் கூடவே இருப்பாங்க. தர்ம தேவதைக்கு காட்சி தந்த தலம். இந்த தலத்திலே அந்த பெருமாளை நினைத்து கொண்டு நாளைக்கு ஒரு அருமையான பாசுரம், திருமங்கையாழ்வார் இந்த தலத்தை பாடிய பாசுரம். அந்த பாசுரம் சொல்கிறேன் பாருங்க. இதை நீங்கள் காலையிலும் மாலையிலும் அவசியம் சொல்ல வேண்டும். இப்போ பாசுரத்தை பார்க்கலாமா? அற்புதமான பாசுரம். இதில் சில சிறப்பான விஷயங்களெல்லாம் இருக்குது. அந்த பாசுரத்தை கேட்டால் தான் அதில் இருக்கிற நுட்பம் தெரியும். வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பண்டை நம் வினைகட என்று அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கண்டமொடு அகலிடமளந்தவனே ஆண்டா உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளிதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. இந்த பதிகத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பாடல்லையும் வேண்டேன் மனை வாழ்க்கை விண்ணகர் மேயவனே, விண்ணகரத்தில் வந்து அமர்ந்த அந்த பெருமாளே, உன்னை காண்பதோர் அருள் எனக்கு, உன்னை பார்க்கக்கூடிய அந்த பரிபக்குவம், அந்த வாய்ப்பு, அந்த பேரு, அந்த புருஷார்த்தம் எனக்கு கிடைத்து விட்டால் உனக்கு பணி செய்திருக்கும் அடியேன் இனி போய் ஒருவனுக்கு பணி செய்ய வேண்டிய அடிமை இல்லையே. ஆண்டா என்னை ஆண்டவனே, ஆண்டா அப்படின்னுட்டு பெருமாளை கூப்பிடுறார். ஆண்டா என்ன எப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயம் பாருங்க. இதில் என்ன சொல்றாரு, எல்லா தேவர்களும் வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு, இண்டைனா மாலை, நறுமலர், நறுமலர் என்ன நறுமணமிக்க மலர், வண்டு உணு நறுமலர், வண்டு உண்கின்ற மது உடைய நறுமலர் இண்டை கொண்டு. ஒரு முக்கியமான குறிப்பு, பூஜை குறிப்பு இதில் இருக்கு. மலர்கள் என்பது நம்ம சுவாமிக்கு சாத்திரம் இல்லையா, அது எப்படி இருக்கணும்? வண்டு உணும் மது இருக்கணுமா, அந்த இடத்துல புதுமையான மலர்களாக இருக்கணுமா. நம்ம நேற்று கட்டி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு 4 நாள் கழிச்சு கொஞ்சம் கூட ரசம் இல்லாத மனம் இல்லாத ஏதோ அந்த நிறம் மட்டும் இருக்கக்கூடிய, சில நேரத்தில் அந்த நிறமும் காய்ந்து கிடக்கும். அப்படிப்பட்ட மலர்களை நாம் என்ன பண்ணணும், பெருமாளுக்கு சமர்ப்பிப்பது என்பதை விட நறுமணமிக்க மலர்களாக இருக்கணும், புத்தம் புது மலர்களாக இருக்கணும். வண்டு உணும், அதனால தான் ஒரு அப்ஜெக்டிவ் சேர்க்கிறாரு, வண்டு தேடி வந்து உட்காரக்கூடியதாக அந்த மலர்கள் இருக்க வேண்டும். அப்போ நம்ம புஷ்பங்களை சுவாமிக்கு சாத்துகின்ற பொழுது எப்படி இருக்கணுங்கிறத சொல்றாரு பாருங்க. வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பண்டை நம் வினைகட, நம்முடைய வினைகளெல்லாம் கெட வேண்டும் என்று அடிமேல் அவனுடைய திருவடி வாரத்திலே தொண்டரும் அமரரும் பணிய நின்று, பக்தர்களும் இருக்கிறார்கள், தங்களுக்கு பதவி வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமரர்களும் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் பணிய நின்று இருக்கிறார்கள். அவன் என்ன பண்ணா, அண்டமொடு அகலிடம் அடந்தா, எல்லா அண்டங்களையும் அளந்தான். அகலிடம் என்று சொல்லக்கூடிய பரந்த பூமியையும் அளந்து எல்லாரையும் ஆண்டான். சொல்றாரு, எல்லாரையும் நீ அந்த அசித்தான பொருள்கள், இந்த உலகம் வானுலகம் எல்லாவற்றையும் அளந்து இந்த சர்வேயரெல்லாம் மார்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஹைவேஸ்காரங்க மார்க் பண்ணுவாங்க இல்லையா, இது வரைக்கும் ஹைவேஸ் இடம் ஹெச்டின்னு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இது பரமாத்மாவுக்குரிய இடம் என்று உன்னுடைய திருவடியாலே நீ குறியீடு இட்டு சென்றாயே, என்ன மறந்துட்டியே, நானும் உன்னுடைய பொருள் தானே, எனக்கு தலையிலே ஒரு குறியீடு வச்சு நானும் உன்னவன் என்று சொல்லக்கூடாதா அப்படின்னுட்டு திருமங்கையாழ்வார் கேட்கிறார். அப்படி நீ எனக்கு அருள் தந்தால் எனக்கு எதுப்பா நிச்சயமில்லாத ஒரு மனை வாழ்க்கை, இன்று இருந்து நாளைக்கு இப்போ நான் கட்டின வீடு கூட வருமா, கட்டிய மனைவி வருமா, மக்கள் வருமா, இதெல்லாம் ஒரு தற்காலிகமானது தானே. இது ஏதோ கொடுத்தாய், சரி வாழ்ந்து விட்டேன், நிரந்தரமான உன்னுடைய அன்பு கிடைத்து விட்டால் எனக்கு வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டினுடைய ரசத்திலே ஆழ்ந்து நாளைக்கு நீங்கள் சொல்லி அந்த எம்பெருமானுடைய திருவருட்கருணையை பெற வேண்டும். நாளைக்கு சிரவண நாள், திருவோண நாள். ஒப்பிலியப்பனை மறக்க வேண்டாம், அவன் நம்மை காப்பான்.